துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான வார பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை வரை துலா ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிராப்தம் என்னன்னா, தொழில் ஸ்தானாதிபதியாக சந்திரனும் லாபஸ்தானாதிபதியாக சூரியனும். லாபஸ்தானாதிபதி சூரிய பகவான் துலா ராசியில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். துலா ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா தனகாரகனுடைய பார்வையில் இருக்கக்கூடிய தருணம் எல்லாமே இந்த வாரத்தில் நடக்க போகுது. துலா ராசியில் பிறந்தவங்க துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான ஒரு முக்கியத்துவத்தை உங்களுக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டதை விட உங்களை சார்ந்தவங்களுக்கு கொடுத்துக்கிட்ட முக்கியத்துவம் தான் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, வந்த வழியே மாறாதவங்க அப்படின்ட்டு. அது துளாராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டு. ஏன்னா துளாராசியில் பிறந்தவங்களுடைய அந்த லோகோ பார்த்தீங்கன்னா, அடையாளமே பார்த்தீங்கன்னா தராசுன்னு சொல்லுவாங்க. தான் எப்படி தனக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிறாங்களோ அதே முக்கியத்துவத்தை மற்றவங்களுக்கு கொடுத்துக்கிற மாதிரி. துளாராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்களை சரிப்படுத்துறதுக்கு உண்டான நேரமாக இந்த நேரம் வருது. ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி மூன்றாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு பத்தாவது பாவகத்தில் தொழில் ஸ்தானத்தில் அதிசாரத்தில் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாவை பார்ப்பதும், உங்கள் ராசிக்கு நான்காவது பாவகன்னு சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தை பார்ப்பதும் துளாராசியில் பிறந்தவங்களுக்கு யோகந்தானுங்க. அதனால் கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குதுங்க, பணப்பிரச்சனை இருக்குதுங்க, இதிலிருந்து நான் வெளியே வருவேனா வெளியே வரமாட்டேனான்னு தெரியலன்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய துளாராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும் இந்த வாரம். நிச்சயமாக நம்மளால் கட்டி முடிச்சிட முடியும். கடனை ஏற்படுத்திய அந்த பிரபஞ்சம் கடன் கட்டுறதுக்கான பாதையை உருவாக்கி கொடுத்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். லாபஸ்தானாதிபதி நீச்ச நிலையில தான் இருக்க போகிறாரு. ஆனாலும் உச்ச நிலையை பார்ப்பது நமக்கு சிறப்பு. அதனால் பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் எப்படி சரியாகுமோ அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் வெகுவாக குறையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரை துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு வகையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. தொழில் ரீதியாக வெளிநாடு போகிறதுக்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கலாம். இல்லை இருக்கிற வேலையிலிருந்து வேலை வேலை வேறு வேலைக்கு நீங்கள் மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம். இல்லை நீண்ட நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இந்த நேரத்தில் நிறைவேறலாம். அப்போது இருபத்தி எட்டாம் தேதி, சரியாக இருபத்தெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையில இருந்து நமக்கு வர வெள்ளிக்கிழமை வரை, அதாவது அக்டோபர் முடியறதுக்குள்ளார, அக்டோபர் பூர்த்தி ஆகிறதுக்குள்ளார துளாராசியில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட தொழில் ரீதியாவோ அல்லது வாழ்க்கையிலேயோ மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. அதுபோக துளாராசிக்கு பன்னெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா புதன். அப்போ பன்னிரெண்டாவது பாவகத்தில் சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரன் பன்னிரெண்டாவது பாவகத்தில் மறைவு ஸ்தானம் கிடையாதுங்க. இப்போது யாருடைய சாரத்தில் சுக்கிரன் இருக்கிறார்னா செவ்வாவுடைய சாரத்தில், தனஸ்தானாதிபதி சாரத்தில் சுக்கிரன் இருந்து உங்கள் ராசிக்கு ஆறாவது பாவகன் சொல்லக்கூடிய ருணரோக சத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் உடல் உபாதைகள் சரியாகும். அதுபோக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் முழுமையாக சரியாயிடும். சார் பறக்க பறக்க பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறேன், பாட்டுக்கு தகுந்த பலன் இல்லாமல் இருக்கிறேன் சார், உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல் சார், இந்த வாரத்தில் கட்டாயம் உங்களுக்கு மாற்றங்கள் வரதான் போகுது. அதில் மாற்று கருத்து இல்லை. ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் இந்த குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குடும்பஸ்தானாதிபதி செவ்வாவும் ஐந்து சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் ரெண்டு பேரும் குரு பகவானுடைய பார்வையில் அதில் வராங்க. அதனால் படித்த படிப்புக்குண்டான ஒரு வேலை வாய்ப்பு, உத்தியோகம் நிச்சயமாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். சகோதர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் குரு, சகோதர காரகன் சொல்லக்கூடிய செவ்வாவை பார்ப்பதால் தீராத பகைகள் தீரப்போகுது. இந்த துளாராசியில் பிறந்தவங்களுக்கு அது அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கலாம், அல்லது மற்றவங்க கிட்ட இருக்கலாம். ஒரு பகை ஏற்பட்டுடுச்சிங்க, ஒரு சங்கடம் ஏற்பட்டுடுச்சிங்க, நாலு வருஷமாக அஞ்சு வருஷமாக பேசாமல் இருக்கிறோங்க அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டால் கண்டிப்பாக அந்த சங்கடங்கள் சரியாகும். இது அண்ணன் தம்பிகளுக்கும் பொருந்தும், கணவன் மனைவிக்கும் பொருந்தும், காதலர்களுக்கும் பொருந்தும். சொந்தம் பந்தத்தில் யாருக்கிட்டே இருந்தாலும் சரி அந்த சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான அற்புதமான நேரமாக இருக்கும். அதுபோக வாகன தொழிலில் நான் இருக்கிறேனுங்க, டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறேனுங்க, போக்குவரத்து துறையில் நான் இருக்கிறேனுங்க அப்படின்னா உங்களுக்கு நிம்மதி சந்தோஷம் உருவாக்கி கொடுக்கறதுல மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா குரு தானே தனகாரகன். அவர் தன்னுடைய சுய சாரத்தில் இருந்து சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானையும் பார்ப்பது, சுபஸ்தானத்தையும் பார்ப்பது நமக்கு நிறைவு. ஒரு சில துளாராசியில் பிறந்தவங்க இந்த வாரத்தில் வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். ஒரு சிலர் பூர்வீகத்திலிருந்து வெளியேறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தும். எது எப்படி இருந்தாலும் துளாராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலம் கொடுக்கக்கூடிய ஒரு நாட்களாக இந்த வாரம் வரப்போகுது. அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நவம்பர் ஒன்றாம் தேதி வரை. இதில் முக்கியமான ஒரு சமாச்சாரம் என்னன்னா, நிறைய பேருக்கு திருமணமாகி புத்திர பாக்கியத்தில் தாமதங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கும். எத்தனையோ கோவில்களும் போயிருக்கோம், அதே மாதிரி என்னென்னவோ பரிகாரங்கள் செய்திருக்கோம். யார் யார் என்னென்ன பரிகாரங்கள் சொன்னாங்களோ எல்லாம் செய்து பார்த்துட்டோம். போகாத கோவில் குளம் கிடையாது, செய்யாத பரிகாரங்கள் கிடையாது, பார்க்காத வைத்தியம் கிடையாது. இது வரைக்கும் எங்களுக்கு நல்லது நடக்கலை சாமி அப்படின்னா புத்திர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவானுக்கு குரு பகவான் புத்திரகாரகன் சாரம் கொடுத்து வீடு கொடுத்து தன்னுடைய பார்வையால் பார்ப்பதால் புத்திர பாக்கியத்தில் இருக்கிற அந்த சங்கடங்கள் முழுமையாக சரியாகிறதுக்கான வாய்ப்புகளாக இந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஏற்படும். அனுபவித்து சொல்லுங்க. துளாராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான வார பலன்கள் இந்த பார் இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். இது போக உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்களை நீங்கள் முழுமையாக பார்த்துக்கிடணும்னா Whatsappல் உங்களுடைய சாதகத்தை அனுப்புங்க. பிரமாதமாக சொல்கிறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் துளாராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.